ரோஜா பூந்தோட்டம் காதல் வாசம் காதல் வாசம், பூவின் இதழெல்லாம் மௌனராகம் மௌனராகம்.
நல்லா எண்ணி பாருங்கண்ணே, கரெக்டா இருக்கானே.
அண்ணன் சொன்ன மாதிரி மாமா இங்கே தான் இருக்கு. இப்போ என்ன பண்ணலாம்? பேசுவோமா இல்லை வேண்டாமா? நம்ம கிட்ட மாமா பேசுமா? கடவுளே, என்ன இது சோதனை! என் தலையில நானே மண்ணை வாரி போட்டுக்கிட்டேன். ஒன்று பண்ணுவோம், கூப்பிடுவோம். கூப்பிட்டு என்ன அப்படின்னு கேட்டுச்சுன்னா சாரி மட்டும் கேட்டுட்டு ஓடிடுவோம். என்ன கையில் அப்படின்னு கேட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் மேற்கொண்டு பார்ப்போம். சப்போஸ் நம் எதுவுமே பண்ணாமல் நம்ம கேட்டும் கேட்காத மாதிரி நின்றுச்சுன்னா அப்படியே விட்டு நடிச்சு ஓடி போயிடுவோம். மாமா மா ஐயோ கையில, ஏன் இப்படி நடுங்குற? நீ தைரியமான கையில, நீ தைரியமான பொண்ணு, நீ யாருன்னு காமி கையில. மாமா மாமா.
என்ன கையில இந்த பக்கம் வந்திருக்க? தனியாவா வந்த? உங்க அண்ணங்கார வரலையா?
அது அது வரல மாமா.
ஆ சொல்லுங்கண்ணே.
ஐயா கூப்பிடுறாரா, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
ஆ சரிங்கண்ணே, வாங்க வாங்க. என்ன கையில, எதுக்கு கூப்பிட்டா?
அது அது வந்து மாமா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
பேசு, இங்கதானே நிக்கிறேன்.
அது அது தனியாக பேசணும் மாமா.
இங்க பாரு கையில, நேற்று நடந்ததெல்லாம் நானும் மறந்துட்டேன், நீயும் மறந்துடு. அதெல்லாம் நான் பெரிய விஷயமாவே நினைக்கல, சரியா? இதுக்கெல்லாம் நீ எதுவும் வருத்தப்பட்டு தெரியாத, சரியா?
அதுவும் தான் மாமா. அது கூட இன்னொன்று சொல்லணும்.
என்ன சொல்லணும்? இங்கேயே சொல்ல வேண்டியதானே?
அது அது வந்து மாமா, கொஞ்சம் தனியாக வரீங்களா?
சரி போ, வாரேன்.
ம்.
ஏண்டா கயிறு, என்ன பிள்ள வா தனியா பேசணும்னு சொல்லி கூப்பிட்டு போட்டு அந்த பக்கம் திரும்பி நிக்கிற?
ம் என்ன பண்ணுறது, நானும் 1000 பேர்த்து கூட எவ்வளோ தைரியமாக சண்டை போட்டிருக்கேன். ஆனால் உன்கிட்ட அதுவும் இந்த 3 வார்த்தையை சொல்கிறதுக்கு என் தைரியம்லாம் எங்கே போச்சுன்னே தெரியலையே. கடவுளே, நீ தான் எனக்கு என்னோட தைரியத்தை திருப்பி கொடுக்கணும். ஐயோ, எப்படி சொல்ல?
ஏய் கையில, என்ன பிள, ஏன் என் மூஞ்சியே பார்த்துட்டு இருக்க? என் மூஞ்சில ஏதாச்சும் இருக்கா?
அது அது வந்து மாமா, அது நேற்று.
ஐய, நான் தான் அதெல்லாம் ஒன்றும் நினைக்கலன்ட்டேன்ல, அப்புறம் என்ன? அதெல்லாம் ஒன்றும் நினைக்கல கையில, ஃப்ரீயா விடு. எல்லாம் உங்க அண்ணங்காரன் பார்த்த வேலைதியா. அவன் பாரு இப்ப எனக்கு என்னன்னு தெரியுதியா. அதெல்லாம் நான் ஒன்றும் நினைச்சுக்கல, நீ ஒன்றும் மனசுல குழப்பிக்காத, விடு விடு, ஃப்ரீயா விடு.
இல்லை மாமா, இன்னொரு விஷயமும் சொல்லணும் மாமா.
இன்னொரு விஷயமா? அப்படி என்ன சொல்ல போற?
அது நான் ரொம்ப நாளாகவே உன்கிட்ட சொல்லணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் மாமா. ஆனால் எனக்கு சொல்கிறதுக்கு தைரியம் தான் வரல. அதான் எப்படி சொல்கிறேன்னு தெரியல.
அதான் இங்க வர வரைக்கும் தைரியம் வந்துருச்சுல, அப்புறம் என்ன சொல்றதுக்கு தைரியம் இல்ல? சொல்லு.
மாமா, நீ தப்பாக எதுவும் நினச்சிக்க மாட்டேல்ல?
நான் என்னத்த தப்பா நினைச்சுக்க போறேன்? சும்மா சொல்லு.
சரி மாமா, நான் சொல்கிறேன், டக்குன்னு சொல்லிடுறேன், சரியா? இரு ஒரு நிமிஷம். நான் குனிஞ்சுக்கிறேன். எனக்கு உன் மூஞ்சியை பார்த்து சொல்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஆனால் நான் குனிஞ்சுக்கிறேன், டக்குன்னு சொல்லிடுறேன், மறுபடியெல்லாம் கேட்கக்கூடாது. நல்லா கேட்டுக்கு மாமா. I love you. சின்ன வயசுலேருந்தே உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். மாமா.
ஐயோ ஐயோ, கையிலு கையிலு, வர வர உன் விளையாட்டுக்கு ஒரு அளவு இல்லாம போச்சுப்ல. முதல்ல நான் தான் அவனை வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தேன், இப்ப நீ என்ன வச்சு ஓட்ட ஆரம்பிச்சிட்டியா?
ஐயோ மாமா, நான் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன் மாமா.
போல போய் வேற ஏதாச்சும் வேலை இருந்தா போய் பார்ப்போம். வேலை வெட்டி இல்லாம வேலை பார்த்துக்கிட்டு என்ன போய் வந்து புடிச்சிட்டு வந்து விளையாண்டுக்கு இருக்க? போல போ.
ஐயோ மாமா, நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு உன்னை சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். நான் உன்னை லவ் பண்ணுறேன். உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். இதான் உண்மை. நான் விளையாடலாம் ஒன்றும் சொல்லலை.
அப்படியா? சரி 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 போ.
மாமா, நான் சீரியஸாக சொல்லிட்டு இருக்கேன் மாமா. என் மேலே சத்தியமாக நான் சொல்கிறேன்.
கையில விளையாட்டுக்கு ஒரு அளவு இருக்கு. சும்மா அந்த மாதிரி சத்தியம் கித்தியெல்லாம் பண்ணி தெரியக்கூடாது. யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க நீ இப்படிலாம் பேசுறத பார்த்தா? போ, போய் ஏதாச்சும் வேலை இருந்தா போய் பாரு, போ, வீட்டுக்கு போ.
மாமா, இப்படிலாம் பேசாத மாமா. நீ ஒன்றும் கவலைப்படாத, யாரும் இங்கே வரமாட்டாங்க.
லூசு மாதிரி பேசிட்டு இருக்க கூடாது கையில. அப்புறம் என்னை பத்தி உனக்கு தெரியாது.
யார் சொன்னா உங்ககிட்ட உன்னை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு? உன்னை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும் மாமா.
அப்படியா? உனக்கு என்ன தெரியும் என்னை பத்தி?
நீ சின்ன வயசுல இருந்தே பூமிகாவை லவ் பண்ணதுல இருந்து எனக்கு எல்லாமே தெரியும் மாமா.
கையில அது
நீ என்ன நினைச்ச? எனக்கு உன்னை பற்றி ஒன்றுமே தெரியாது நினச்சியா? எனக்கு உன்னை பற்றி எல்லாமே தெரியும் மாமா. நீ சின்ன வயசுலேருந்தே பூமிகாவை உயிருக்கு உயிராக லவ் பண்ணது, பூமிகாக்கு வேற மாப்பிள்ளை பார்த்தது, பூமிகா அந்த ஹர்ஷாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறான்றதுலேருந்து எனக்கு எல்லாமே தெரியும் மாமா.
கையில அது
கவலைப்படாத மாமா, இந்த விஷயம் பூமிகாக்கு தெரியாது. நான் அவகிட்ட எதுவுமே சொல்லலை.
நல்ல வேளை நீ பூமிகா கிட்ட சொல்லல. பூமிகாவுக்கு மட்டும் இது தெரிஞ்சிச்சுன்னா பூமிகா ரொம்ப கஷ்டப்படுவா. இங்க பாரு கையில, இதுக்கு பேரு லவ்வெல்லாம் கிடையாது. ஏதோ ஏதோ ஒரு அனுதாபிமானத்துல உனக்கு என் மேல ஏதோ ஒரு இது இருந்திருக்கு. மற்றபடி இதுக்கு பேர் லவ்வெல்லாம் கிடையாது. நீ சின்ன பிள்ளை, உனக்கு இதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. நீ வீட்டுக்கு போ. உனக்கு வேணா உனக்கு ஏதாச்சும் வேலை பார்க்கணும் அப்படின்னா போய் பாரு. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பைத்தியக்காரத்தனமாலாம் என்கிட்ட வந்து பேசி தெரியாத, சரியா?
மாமா, நான் ஒன்றும் பைத்தியக்காரத்தனமாக பேசலை. அதே மாதிரி இது ஒன்றும் உன் மேலே இருந்த அனுதாபிமானத்தினால வரல. எனக்கு உன்னை சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும் மாமா. ஆனால் என்ன, நீ நீ பூமிகாவை தான் லவ் பண்ணிட்டு இருந்த, அதுவும் எனக்கு தெரியும். இருந்தாலும் நீ நீ அது எப்படி சொல்கிறது, இருந்தாலும் என்னால் உன்னை மறக்க முடியாது மாமா. எனக்கு உன்னை அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இத்தனைக்கும் உனக்கு பூமிகாவை தான் பிடிக்கும்னு தெரிஞ்சும் எனக்கு ஒன்று மட்டும்தான் மாமா பிடிச்சிருந்துச்சு. உன் மேலே வந்த இந்த ஃபீலிங்ஸ் இது வரைக்கும் வேறு யார் மேலேயும் எனக்கு வந்ததில்லை மாமா. இதுதான் உண்மை. இதுக்கு முன்னாடி வந்ததில்லை, இதுக்கப்புறமும் வரப்போகிறதில்லை மாமா. அதே மாதிரி நான் ஒன்றும் சின்ன பிள்ளை கிடையாது, ஏனோ தானோ முடிவு எடுக்கிறதுக்கு. நான் நல்லா யோசிச்சு தான் முடிவு எடுத்திருக்கேன் மாமா. நான் உன்னை இப்போவே பதில் சொல்ல சொல்லலை, யோசிச்சு பொறுமையாக கூட சொல்லு, சரியா? ஆனால் அதே மாதிரி நான் ஒன்றும் சின்ன பிள்ளை கிடையாது, ஏனோ தானோ முடிவு எடுக்கிறதுக்கு. நான் நல்லா யோசிச்சு தான் முடிவு எடுத்திருக்கேன் மாமா. நான் உன்னை இப்போவே பதில் சொல்ல சொல்லலை, யோசிச்சு பொறுமையாக கூட சொல்லு, சரியா? ஆனால் நான் உண்மையாக தான் சொல்கிறேன். நான் உன்னை சின்ன வயசுலேருந்தே என்னோட உண்மையாக லவ் பண்ணியிருக்கேன் மாமா. அது உனக்கு எப்போ புரியுமோ அப்போ புரியட்டும். அது வரைக்கும் நான் உன்னை எதுவுமே சொல்ல மாட்டேன் மாமா. இதான் அவ்வளோதான், இதை தான் நான் சொல்ல வந்தேன். இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை மாமா. இந்த விஷயத்தில் நீ எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசி. ஏன்னா நான் உன்னை அவசரப்படுத்த விரும்பலை, அதே மாதிரி உன்னை நான் கட்டாயப்படுத்தவும் விரும்பலை. ஆனால் ஒன்று மறந்துடாத, நான் சின்ன வயசுலேருந்து உன்னை தான் லவ் பண்ணேன், உன்னை தான் லவ் பண்ணுறேன், இனிமேலும் உன்னை மட்டும்தான் லவ் பண்ணுவேன். அவ்வளோதான் மாமா, இதுக்கு மேலே வேறு ஒன்றும் இல்லை. நான் வரேன்.
இங்க பாரு கையில.
நீ எதுவாக இருந்தாலும் யோசிச்சு முடிவெடு மாமா, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஆனால் ஒன்று, என் மனசில் உன்னை தவிர வேறு யாருக்கும் இடம் இல்லை மாமா. இதுதான் என்னோட கடைசி முடிவு.
ஆ கயல்.
ஆ சொல்லுங்க.
நீங்கள் பூமிகா பார்த்தீங்களா? ஏன்னா பூமிகாவோட ஃப்ரெண்டில் நீங்கள், அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன்.
ஆ பூமிகாவா? பின்னாடி தான் நிற்கிறா செடிக்கிட்ட.
ஓ தேங்க்ஸுங்க.
ஆ ஒரு நிமிஷம், நான் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன், ஆனால் எங்கே தெரியல. நீங்கள் இதுக்கு முன்னாடி சென்னையில் இருந்திருக்கீங்களா?
ஆ ஆமாம், நான் ரொம்ப நாளாக சென்னையில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ தான் இங்கே ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி வந்தேன்.
ஓ ஓகே ஓகே, நான் சென்னையில் தான் படித்தேன். ஒருவேளை அப்போ பார்த்துருப்பேனா இருக்கும்.
ஓ அப்போ ஒரு வேளை பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
என்ன மல்லிகா, என்ன பேச்சு பேசிட்டு இருக்க நீ? நாங்களாம் இருக்கிறத மறந்துட்டீங்களா என்ன? எங்ககிட்ட சொல்லாம கொள்ளாம இம்புட்டு பெரிய முடிவு எடுத்திருக்கீங்க. என்ன நினைச்சீங்க, நாங்களாம் செத்து போயிட்டோம் நினைச்சிட்டீங்களா?
ஏதாச்சும் சண்டையா?
அப்படிதான் நினைக்கிறேன். ஏதோ பெரிய பிரச்சனை மாதிரி தான் இருக்கு. வாங்க போய் பார்ப்போம். வீட்டுக்கு மூத்த மனுஷன் என் புருஷன் இருக்கும்போது நீங்க எப்படி ஒரு வார்த்தை கூட கேட்காம இந்த முடிவு எடுக்கலாம்? என்ன எல்லாரும் அவ்வளோ பெரிய ஆளாயிட்டீங்களா? அண்ணி, நாங்க என்ன அண்ணி பண்றது? சூழ்நிலை அப்படி அமைஞ்சு போச்சு, அதுக்கு நாங்க என்ன பண்றது? ஆமா, சூழ்நிலை பொல்லாத சூழ்நிலை. ஏமா அதுக்கு தானம்மா அந்த போனு ஈனெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கேன். ஒரு போன் அடிச்சு சொல்றதுக்கு என்னம்மா? மூத்த மருமக நான் இருக்கும்போது இந்தாங்க நீ இப்போ சம்மந்தம் வருதா நீ அப்படி நீ இப்படி நீ ஒரு வார்த்தை கேட்காம ஏதோ இது சின்ன மருமக அவட்ட போய் கேட்டிருக்கீங்க. என்ன இப்போ இது நான் செத்து போயிட்டேன் எதுவும் நினச்சிட்டீங்களா? எல்லா பொறுப்பையும் அவ எடுத்து பண்ணிக்கிருக்கா. அப்ப இந்த வீட்டில் எனக்கு என்னதான் மரியாதை? தே என்னங்க தே, உங்க மக பண்ணியிருக்க வேலையை பார்த்தீங்களா? ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டீங்க. ஒருவேளை உங்களுக்கும் இதுல ஏதாவது சம்மந்தம் இருக்குமோ? தெரிஞ்சுக்கிட்டே கமுக்கமா இருந்துக்கிறீங்களா பெரிய மருமக கிட்ட சொல்லாம? ஆயிரம் தான் இருந்தா இந்த வீட்டுக்கு உருத்தான மருமக நான் தானே, அவ வெளியே இருந்து வந்தவ தானே. இங்க பாருங்கக்கா, இங்க பாருடி, நீ எல்லாம் ஒரு வார்த்தை பேசக்கூடாது. ஆயிரம் தான் இருந்தா நீ வெளியே இருந்து வந்தவ. என்னமோ நீ பெரிய இவ கணக்கா எல்லா இடத்துலயும் முன்னாடி வந்து நின்னுக்கு இருக்க. இப்ப இந்த பிள்ளைக்கு கல்யாணம் பேசி முடிக்கிறது கூட ஒன்ன வச்சுதான் பேசியிருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வந்தால் நாகினி சீசன் 2ஓட ப்ரோமோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ப்ரோமோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லணும். இப்போதைக்கு அது கம்மிங் சூன் அப்படின்றதுல தான் இருக்குது. எப்போ வரும்னு என்னால் எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் அதுக்கு நிறையா ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணும், நிறையா எடிட்டிங் ஒர்க்கெல்லாம் இருக்கிறதுனால அது எப்போ வரும்னு என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்த வீடியோக்கும் கொஞ்சம் டைமிங் கம்மியாக இருக்கும்.
எனக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு எடிட் பண்ணுறதுக்கு சுத்தமாக டைமே கிடைக்கல. இந்த வீடியோவை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன். இனிமே வழக்கம் போல் முன்னாடி நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணுமோ வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான் வீடியோ வரும். இடையில டைம் கிடச்சுன்னா ஏதாச்சும் ஷார்ட்ஸ் போடுறேன், கண்டிப்பாக போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்கள், அப்புறம் நம்ம சேனல் பற்றின உங்களோட கருத்துக்கள், இப்படி எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நான் எல்லாத்துக்குமே வந்து ரிப்ளை பண்ணுவேன். ஸோ எஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடில் சந்திக்கலாம். ஸோ அது வரைக்கும் டடா, பபாய், see you.